மானிப்பாய் வண்ணே வணக்கம். இவ்வளவு உயரத்திலிருந்து மானிப்பாய் யாரும்
மற்றவை விட எங்களுக்கு கொஞ்சம் பேமெண்ட் குறை.
காலத்துல பெரிய ஒரு வைத்தியசாலையாக
ஓ, அதுக்கு என்ன நாங்கள் நீங்கள்
மின்சார தடை காரணமா எல்லா இடமும் இருளுல மூழ்கி இருக்க 3 மாடிகளை கொண்டிருக்கக்கூடிய அந்த மண்டபம் மோதி வேம்படி வித்தியாசாலை, நான் படித்த பள்ளிக்கூடம். இங்க இருக்கிற பரிசு பொருட்களை உங்களோட காதலிப்புகளை கொடுத்துட்டு மேல உங்களுடைய திருமண மானிப்பாய் வண்ணே வணக்கம். வேகமாக மாறி வரக்கூடிய ஒரு நகரங்களுக்குள்ள வந்து இந்த மானிப்பாயும் வந்து இப்ப பல்வேறுபட்ட அபிவிருத்தி. இந்த வீதியெல்லாம் போடப்பட்டிருந்த முதல்ல வந்து சாதாரண வீதியாக இருந்தது. கார்நகரையும் யாழ்ப்பாணத்தையும் இணைக்கிற அந்த பிரதான வீதி. இந்த வைத்தியசாலை நிறைய பேருக்கு தெரியுமா நினைக்கிறேன். கிரீன் ஞாபகார்த்த வைத்தியசாலை அந்த காலத்துல பெரிய ஒரு வைத்தியசாலையாக இருந்தது. ஆனா பின்னாட்கள்ல வந்து கொஞ்சம் தன்னுடைய வேலைகளை நிறுத்தினது. அப்புறம் திருப்பி மீளவும் இப்ப வந்து ஒரு சகல விதமான தேவைகளை வழங்கக்கூடிய ஒரு வைத்தியசாலையா வந்துட்டுது. ரெண்டு ஒரு தேவாலயமும் கோவிலும் நேர் நேராக இருக்கிறது. இது வந்து மருதடி பிள்ளையார் கோவில். இந்த கோவிலை வந்து யாருமே மறந்திருக்க மாட்டீங்க, அல்லது இது தெரியாதுன்னு யாருமே சொல்ல இயலாது. சித்திர வருஷத்துல தேர் நடக்கக்கூடிய ஒரு கோயில், பிரம்மாண்டமான வீதிகளோடு அப்படியே இருக்கிறது. முன்னுக்கு வந்து மானிப்பாய் காவல் நிலையம். இதே இடங்களுக்கு என்றா இல்லை இருக்கிற விஷயத்த சொல்லி கொண்டு போறேன், என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கொள்ளுங்க. நிறைய கடைகள் புதிதாக வந்திருக்கிறது. அதை விட வந்து கட்டிடங்கள் முந்தையெல்லாம் வீதிக்கு இந்த பெரிய கட்டிடங்கள்லாம் காண முடியாது. ஆனால் வந்து இப்போ நிறைய கடைகள் இந்த வீதி பூராகவே வந்துட்டுது. இதுக்கு இஞ்சால போனால் கார்னர் போகலாம், இந்த பக்கத்தால் போனால் மருதநாடத்துக்கு போய் அப்படியே வந்து ஒவ்வொரு இடங்களுக்கு பயணிக்கக்கூடியதாக இருக்கும். பிரதானமாக மானிப்பால 2 சந்தி குறிப்பிடக்கூடியதாக இருக்கும். ஒன்று இதுதான், நேராக போனால் மருதநாடம், நாங்கள் வர்ற பக்கத்தால் போனால் காரைநகர், அப்படியே போனால் யாழ்ப்பாணம். ரெண்டு பிரதான வீதிகளை பிரதான சந்தி இருக்கு இங்கே இருக்கு. ஒன்று இந்த சந்தி, அடுத்தது வந்து ஆலடியில் ஒரு சந்தி இருக்கு. கொஞ்சம் முன்னுக்கு போ, அதை நான் காட்டுறேன். தென்னிந்திய திருச்சபையினுடைய தேவாலயம் ஒன்று இதில் இருக்குது. நான் அப்போதை காட்டின மருதடி பிள்ளையாளுக்கு நேர முன்னுக்கே உயர்ந்த மணிக்கூட்டு கோபுரத்தோடு இது வந்து மிக நீண்ட காலத்துக்கு முன்பாகவே அமைக்கப்பட்டதாக எல்லாம் சொல்லப்படுது. கிரீன் வைத்தியசாலை நான் சொல்லியிருந்தேன், நான் மானிப்பாய் ஆஸ்பத்திரி என்று சொல்லி நிறைய பேர் சொன்னோம். இதில் நிற்கக்கூடிய மரங்கள் எல்லாம் மிக மிக பெரிய மரங்கள், பருத்த மரங்கள். அது எவ்வளவு பழமை என்றதை வந்து அது மிக தெளிவாக சொல்லும். பெரிய ஒரு நிலப்பரப்பை மானிப்பாயில கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடமாக வந்து இந்த வைத்தியசாலை இருக்கிறது. பல்வேறு கடைகள், பரபரப்பாக இயங்கக்கூடிய மக்கள். ஒரு மாலை வேளையில வந்து சரக்கு சரக்குன்னு போயினோம். மானிப்பாயில வந்து அநேகமாக எல்லா விதமான விஷயங்களும் இருக்குது. இந்த பாருங்க, உணவு கடைகள் அல்லது பல்பொருள் அங்காடிகள், பிரம்மாண்டமான கட்டிடங்கள். முந்தையெல்லாம் வீதிக்கரையில் வந்து நிறைய வீடுகளை தான் பார்க்கக்கூடிய இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அப்படியெல்லாம் இல்லை, கட்டிடங்கள். இதில் ஒரு தபால் நிலையம், மானிப்பாய் தபால் நிலையம் இருக்குது. பிரபலமான ஒரு நிறுவனம் மெஸ்கன் அவர்களுக்கு சொந்தமான ஒரு காணி. வங்கிகள் முற்றுமுழுதாக எல்லா விதமான வங்கிகளும் மானிப்பாயில இருக்குது. இது பெயர் பெற்றிருக்கக்கூடிய ஒரு கட்டட தொகுதியாக ஆரம்பத்தில் இருந்தது, சுந்தர்சன் இருந்தது. இப்போ வந்து வேற வேற வர்த்தக தொகுதிக்காக அது பயன்படுத்தப்படுகிறது. மானிப்பாய் சந்தை இதுக்குள்ள தான் இருக்குது. முதல் இந்த சந்தை வந்து இந்த இடத்துல இருந்தது. இப்போ வந்து அதெல்லாம் மாற்றி அங்கே போயிட்டுது.
எல்லா விதமான பொருட்களும் மானிப்பாயிலேயே வாங்கலாம். அதே மாதிரி தான் இந்த உற்பத்திகள் பல தேசம் வரையும் அல்லது பல மாவட்டங்களை தாண்டி போகிறது. தினேஷ் வெதுப்பகம், இந்த வெதுப்பகத்துறையில ஒரு புரட்சி செய்திருக்கக்கூடிய விஷயம். இவ்வளோ பெரிய கட்டிடக்காடாக இந்த இடமெல்லாம் வந்துருது. நிறைய கட்டிடங்கள். இதுல வரக்கூடிய இந்த பள்ளிக்கூடம் சோதி வேம்படி வித்தியாசாலை, நான் படித்த பள்ளிக்கூடம். பெரிய பெரிய கட்டிடங்கள், வர்த்தக கடை தொகுதிகள். இதான் மானிப்பாய் பிரதேச சபை. ஒரு இடத்துல பிரதேச சபை இருக்கும். இது வலி தென்மேற்குரியது. அதனுடைய தலைமை அலுவலகம் இங்கே இருக்கிறது. பக்கத்திலே எரிபொருள் நிலையம், எல்லா விதமான விஷயங்களும் சேர்ந்து இங்கே இருக்குது. அப்போது சொன்னேனே, ரெண்டு சந்திகள் வந்து மானிப்பாயில பிரதானம்னு சொல்லி, ஒன்று நான் முதல் காட்டுறக்கூடிய சந்தி, ரெண்டாவது ஆலடி சந்தி என்ற இது. இவ்வளோ வர்த்தக கடை தொகுதிகள் எல்லாம் இதனோட சேர்ந்திருக்கு என்றதை பார்க்கணும் வரைக்கும். முன்னுக்கே பிரதானமான வங்கிகள் ஏனைய விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. கன காலத்துக்கு பிறகு ஊருக்கு வராக்களுக்கு அல்லது இந்த பக்கத்தை பார்க்குறாங்களுக்கு என்னடா இவ்வளோ மாறிட்டு அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். இதுலேயும் ஒரு பெரிய கடை தொகுதி, ஒரு கட்டட தொகுதி ஒன்று உருவாகிறது. முன்னுக்கு இருக்கிறதான் சுதுமலை சந்தி என்று சொல்லிவிடும். சுதுமலை அதால் போய் தாவடிக்கு போகலாம், மற்ற பக்கத்தால் போனால் யாழ்ப்பாணத்துக்கு போகலாம். சாப்பாடு கடையா, படம் கழுவணுமா, எல்லா விஷயங்களுக்குமான முழு விவரங்களும் அல்லது முழு தேவைகளும் நிறைவேற்றக்கூடிய இடங்களும் வந்து மானிப்பாயில் அப்படியே இருக்குது. யார் யாரெல்லாம் மானிப்பாய் சேர்ந்தீங்க, இந்த வீதியால் பயணிக்கக்கூடியவங்க கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு கட்டிட தொகுதி. இப்படி நிறைய விஷயங்கள் மானிப்பாய்க்குள்ளே வந்துட்டுது. சாதாரணமாக காணி வாங்குறதுனால லட்சம் கோடிகள், லட்சத்தில் வாங்கின ஒரு காலம் இப்போ கோடிகள் தான் போயிட்டு இருக்கு. ஆலடி சந்தி திருப்பி வாரம் அதுக்குள்ள இந்த நேர போகிற இந்த பக்கத்தால் போனால் வந்து ஆனைக்கோட்டை, நவாலி இப்படியான விஷயம் மானிப்பாய் இந்து கல்லூர் நோக்கியெல்லாம் இது போகும். பல்வேறுபட்ட மக்கள் இங்கே வாழ்கிறார்கள். இது மானிப்பாய் புனித அந்தோணியார் தேவாலயம். இது வந்து ஒரு பொதுத்தலம் அல்லது யாத்திரைக்குரிய தலம். பிரம்மாண்டமான கோவில், பல மரங்கள், ஒரு சோலையாகவே இது காட்சி தரும். எல்லா விஷயம் இருந்தாலும் ஒரு பல்பொருள் அங்காடி தொகுதி ஒன்று தேவைதானே. அந்த தொகுதி வந்து இங்கே தான் இருக்குது. போய் காட்டுறேன் என்னென்ன விஷயம் அங்கே இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு. GMJ Mahal. இப்போ நாங்கள் மானிப்பாயில இருக்கிறோம். பிறந்த ஊரில் பல்வேறுபட்ட விஷயங்கள் இந்த ஊரில் இருக்குது. கனகாலத்துக்கு மேலே இந்த ஊரை பார்த்துடக்கூடிய ஆட்கள் பல பேர் கேட்டிருந்தீங்க, ஊர் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காக வந்து இன்றைக்கு மிக முக்கியமான விஷயங்களை இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். பிரதானமாக யாழ்ப்பாணத்தையும் காரைநகரை இணையக்கூடிய அந்த வீதி மானிப்பாயால போகுது. அதில் வந்து பல்வேறுபட்ட வளர்ச்சி அடைந்திருக்கு. ஆரம்பத்தில் நாங்கள் சின்ன பிள்ளைகளுக்குள்ள வந்து இதுல எல்லாம் அழகான வீடுகள், பழமையான வீடுகள்லாம் இருந்தால், ஆனால் இப்போ எல்லாமே மாறி முற்றுமுழுதா போயிடுது. இதை விட ஒரு 10-15 வருஷம் ஊருக்கு வராதாக்கள், ஊர்ல இல்லாதாக்கள் எல்லாம் கேட்டால் வந்து அது இன்னுமே வித்தியாசமா இருக்கும். அவைக்கெல்லாம் சேர்த்து இந்த காணொலியை வந்து காட்சிப்படுத்துறேன். யார் யார் இந்த ஊரை சேர்ந்து நீங்க இந்த பாதையால பயணிச்சுக்கிறீங்க, இங்க மானிப்பாயோட ஞாபகம் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து கீழே பதிவு செய்யுங்க. இங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை இந்த காணொலியில நான் கொண்டு வரேன். இப்போ யாரும் காணொலிக்கு இப்போதான் வாரீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல்லை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு இந்த காணொலி அனுப்புங்க. அதை விட வந்து நிறைய பேர் இந்த ஊர்ல பிறந்திருக்கக்கூடிய ஆட்கள் வெவ்வேறுபட்ட உயர் பதவிகள்லாம் வகிச்சிருக்காங்க. அவங்கள பற்றியெல்லாம் இந்த காணொலியில பார்க்கலாம். வாங்க காணொலிகளை போகலாம்.
இதுதான் மானிப்பாய் பிரதேச சபையினுடைய தலைமை அலுவலகம். அதுக்கு நேர் முன்பாக ஒரு பிரம்மாண்டமான ஒரு மண்டபம் இந்த பக்கமாக இருக்கிறது. 3 மாடிகளை கொண்டிருக்கக்கூடிய அந்த மண்டபம், 2 மாடிகளில் வந்து திருமண மண்டபம், அதே மாதிரி வரவேற்புக்குரியது. கீழே வந்து கடை தொகுதிகள் இருக்குது. கல்யாணம் நடந்திருக்கிறதுக்கு வந்து வாழையெல்லாம் கட்டி வச்சுக்கணும். இங்க வந்து பெரிய அளவிலான வாகன தரிப்பிட வசதி. மானிப்பாய் நகருக்குள்ளேயே இவ்வளவு பெரிய வாகன தரிப்பிட வசதி. இது மாத்திரமல்ல, அந்த பக்கமும் வந்து இருக்குது வாகன தரிப்பிடத்துக்கான வசதி. அதோட சேர்த்து ஒரு மண்டபம் அல்லது இருக்கிறன்றது வந்து அவ்வளவு இலகுவான விஷயம் கிடையாது. அதை இங்கே செய்து வச்சுக்கணும். GMJ Mahal அப்படின்றதான் இதனுடைய பெயர். இது கடை தொகுதி. இந்த பக்கமும் பெரிய அளவிலான ஒரு தரிப்பிட வசதிகள் இருக்குது. இதில் அப்படியே அங்கே வரையும் போய் வாகனங்களை தரிப்பதற்கு இலகுவாக இருக்கும். அதை விட பேருந்தில் வரக்கூடிய ஆட்கள் இதில் வந்து இறங்கிட்டு இங்கே தேவைப்படக்கூடிய விஷயங்கள் தனியாக மண்டபம் மாத்திரமல்ல, கீழே வந்து இந்த பல்பொருள் அங்காடிகள்லாம் இருக்கிறது. பரிசு பொருட்கள் ஏனைய விஷயங்களை வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பையும் வந்து மானிப்பாயில் கொடுக்கணும். என்னென்ன பொருள் இருக்குது, என்ன மாதிரி விலை, மண்டபத்தினுடைய விவரங்கள் எல்லாவற்றையும் கேட்டு பார்க்கலாம். அதை விட வந்து இவருடைய தொடர்பு இலக்கமெல்லாம் நான் கீழே போட்டு வரேன். தேவைப்படக்கூடிய ஆட்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்களிடத்தில் வந்து உங்களோட விஷயங்களை பதிவு செய்யுங்க. நிகழ்வுகளை நடத்துறதுக்கான முற்பதிவுகளை அவர்கள்ட்டே செய்து கொள்ளுங்க. இவ்வளோ உயரத்துலேருந்து மானிப்பாய் யாரும் பார்த்துக்கிறீங்களா? இந்த மண்டபத்துக்கு தான் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாம் சுற்றுமுற்றும் மானிப்பாய் பூரா இதில் பார்க்கலாம். மரங்கள், அதே மாதிரி மிக முக்கியமாக இந்த சந்தைக்கு அண்மித்திருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய வர்த்தக தொகுதிகள் என்னென்ன நடக்குது, போக்குவரத்துகள், மேலே இருந்து கீழே பார்க்குறது, தரிப்பிட வசதி எல்லாமே பார்த்துக்கொள்ளலாம்.
இந்த மானிப்பாயில் ஒரு பிளவரைக்கான மண்டபமாக இருக்குது. இந்த எங்களோட மேலும் கண்டத்தில் ஒரு 750 சிஆர் கிட்ட போடலாம். எங்களுக்கு 750 பேர் இருக்கலாம்.
இருக்கலாம், இருக்கிறதால சாப்பிட்றதுன்னு சேர்த்து அதுக்கு பிரியமா இருக்கு.
சாப்பிட்றத பிரிம்பா சாப்பிட்ற பிரிம்பா அதுக்கு சாப்பிட்ற 150 பேர் அங்கால சாப்பிடக்கூடியதாக இருக்கும். எங்களுக்கு 750 சிஆர் போட்டு நாங்கள் அதுக்கு இது செய்யலாம். மற்ற பார்க்கிங்கள் எல்லாம் ரெண்டு ஃபங்க்ஷனுக்குரிய பார்க்கிங் செய்யலாம் எங்களுக்கு.
கீழே தீர்னீங்க.
இந்த நிகழ்வு வந்து நாங்கள் வெட்டிங் ஹாலில் பாவிக்கிறோம். வெட்டிங், கல்யாண திருமண மண்டபங்கள், மற்றது ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுகள், மற்றது ஆஃபீஸ் மீட்டிங்கள் அப்படி அதெல்லாம் செய்யணும். மற்றது பேங்குகள், இந்த ஆஃபீஸுகள் இருக்கிற பேங்க் இருக்குது தானே, பேங்கின் ஃபங்க்ஷன்கள் சில வந்து செய்யணும். அப்படியான பல விஷயங்களை செய்து இருக்கிறோம்.
ஒரு மண்டபம் தான் இருக்கா அல்லது இஞ்சி
இல்லை, எங்களுக்கு இரண்டு மண்டபம் இருக்குது. ஓ, இங்கேயும் இரண்டு மண்டபம் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த மண்டபத்தோட கூட இதை செய்கிறோம்.
மற்ற மண்டபம் இதே மாதிரி 750 வச்சுக்கலாமா?
மற்ற மண்டபம் இதை அதே சேம் தான். அதே அதுதான் எங்களுக்கு அந்த மண்டபம். இந்த இதுகள் எல்லாம் உங்களுக்கு இது நாங்கள் இந்த ஒவ்வொன்றுக்கு ஏற்ற மாதிரி கல்யாண மண்டபம் சாமர்த்தியம் அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்வோம்.
இது ஒவ்வொன்றுக்கு ஏற்ற மாதிரி மாற்றுவீங்க. கல்யாணம் வேண்டாம் கல்யாணம், சாமி வேண்டாம்,
இதை மணவரையெல்லாம் இதுக்கு இன்னொரு தான் பெர்மனண்டாக இருக்கும்.
மணவரை எல்லாம் ஒன்று
வேறு இல்லைன்னா கீழே நாங்கள் ஃபங்க்ஷனாக கொடுப்போம். வேறு மேக்ஸில் மாற்றினா மாற்றி கொடுப்போம், பிரச்சனை இல்லை.
வேறு மாற்றுறது. இப்போ இதார மாற்ற சொல்லி கேட்டுச்சுன்னா
அதுக்குரிய எல்லாம் பேமெண்டெல்லாம் ஒன்று தான், இதை மாற்றி கொடுப்போம். இதை மற்றவை விட எங்களுக்கு கொஞ்சம் பேமெண்ட் குறைவு.
சாப்பாடு அப்படி இல்லை. இப்போ சாதாரணமாக ஒரு சாப்பாடு என்ன போகுது?
சாப்பாடு பிளேட்டு வந்து குறைவு. சாப்பாடு இப்போ நல்ல சாப்பாடு இந்த மற்ற ஒரு டேபிள்கள் அதுலேருந்து போட்டோம்னா 1650 ரூபா, 1600 ரூபா அப்படி போடுவோம்.
மிச்சம் மேலே அதோட விலை கூட.
மெல்ல மிச்ச விட ஒரு மற்ற ஒரு சைவ சாப்பாடுன்னா 1100 900 அப்படி ஒவ்வொரு கறிகள் என்ன பேமெண்ட் இருக்குது இதுக்கு.
சைவ சாப்பாடுண்டா?
மற்றது எங்களுக்கு ஒரு விஷயம் என்னென்னா, வெட்டிங் ஹாலில் வந்து இதுக்கு வந்து நாங்கள் கோளுக்கு மட்டும் 60,000 தான் பண்ணுறோம். அதுக்குள்ள அந்த வெட்டிங்குக்கு அந்த வார வாத்தியார், ஐயட்டு செலவுகள், வாழைகள் அதுகளெல்லாம் அதுக்குள்ளேயே அடங்குது எங்களுக்கு.
ஆ ஆ
அதுக்கே அடங்குது.
பிறகு நீங்கள் வர்ற ஆட்கள் எத்தனை பேர் உண்டோ அதுக்கு மாதிரி
எத்தனை பேர் தான் அந்த பிளேட்டுக்கு தான் நாங்கள் காசு எடுக்கிறோம். இப்போ 10 15 பிளேட் கூடனா அதை நாங்கள் பே பண்ணுறது அப்படியே சேமாக விடுறது. அதே ஏசிக்கு நாங்கள் 2 மணி நேரம் ஃப்ரீயாக கொடுக்குறோம். 5 மணி நேரம் மேலே செய்தால் 2 மணி நேரம் ஃப்ரீயாக கொடுக்குறோம். 3 மணி நேரம் எங்களுக்கு சேலரி பே பண்ணணும். அப்படியா?
யாரும் நிகழ்ச்சி செய்யணும்னு சொன்னால் எவ்வளோ நாளுக்கு மேலே உங்களோட தொடர்பு கொள்ளணும்?
ஓ, எங்களுக்கு இப்போ ஒரு 10 நாளைக்குள்ளே இருந்தாலும் ஓகே.
இப்போ அங்கங்கெல்லாம் கொஞ்சம் என்ன சொல்றது கணக்கு நிகழ்ச்சி
கனகாஞ்சி கல்ச்சர் வந்துட்டு இருக்கும். சில சில நேரம் மண்டபங்களுக்கு புக்கிங் கூடவே இருக்கும் எங்களுக்கும். அப்புறம் 1 இயர் இல்லாட்டி ஒரு 2 இயர்ஸுக்கு மேலே சொன்னால் தான் அந்த ஓரளவுக்கு சேமாக கொண்டு வரலாம் எங்களுக்கு. அப்படியான நிகழ்வு இருக்குது. இப்போ எங்களுக்கு 25 ஜனவரி வரையும் இருக்குது. ஃபெப்ரவரியிலேருந்து ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் இருக்குது, புக்கிங் இருக்குது.
இப்போ
இப்போவே வந்துட்டுது. 26 கூடி புக்கிங் வந்திருக்கு. ஜனவரி 26க்கு 20 ஜனவரிக்கு புக்கிங் வந்திருக்கு.
2026.
அது 1000 பேர் அவைக்கு 1000 பேருக்கு கொடுக்கணும் நாங்கள்.
ஆ இது எப்போ இல்லை, எப்போ திறந்து நீங்கள் இது
இது வந்து இப்போ எங்களுக்கு இப்போ ஒரு இதோடு நாங்கள் 15 16 ஃபங்க்ஷன் செய்துட்டோம் திறந்து. இது வந்து நாங்கள் ஒரு மாதம் இல்லை கூட, இப்போ 3 மாதமாக அது எங்களை திறந்து ஓப்பன் செய்து இப்போ ஒரு வருஷம் ஆகுது.
எவ்வளோ ஒரு மாதமா இது? ஆ
இந்த ஃபங்க்ஷன் ரெண்டு வலிக்கிட்டு நாங்கள் வந்து ஒரு 3 மாதம் அப்படி இருக்கும் எங்களுக்கு.
வர்றாங்களே என்ன சொல்லினோம்
மறுநாட்கள் அந்த முதல் வராது கொஞ்சம் இதாக இருந்தது. பிறகு இப்போ இந்த சாப்பாடு எல்லாம் எங்கட ஓகே. மற்றது இப்படி ஒரு மண்டபம் இடத்துல இல்லையன்றும் பார்க்கிங்கள் வசதிகள் இல்லையன்றும் அப்படி ஒரு பிரச்சனைகள் இருக்குது.
இல்லை மானிப்பாய்க்குள்ளேயே இப்படி உண்டு
மானி பேக்குள்ளேயே இப்படி ஒரு இது மானி பேண்டில் கொஞ்சம் இப்போ சண்டிலிப்ப சங்கான சித்தங்கனி அந்த டிஸ்ட்ரிக்ட் பார்க்கிங்கில் இது அவைக்கு ஒரு பெரிய இதாக தெரியுது. அவைக்கு பார்க்கிங் எல்லாம் நல்ல வசதி.
நேராக
இனி எல்லோரும் இந்த வந்து போகிற வசதிகள் இருக்குது. இப்போ அதான் இப்போ கேரளிலேருந்து வர இதில் வந்து இறங்கலாம், சாவச்சிலேருந்து வர இதில் வந்து இறங்கலாம், பருத்திலேயில் வந்து எல்லா வசதியாலேருந்து இது வரைக்கும் பாதை இருக்குது.
அதோட பேருந்தில் வந்து இறங்கி போட்டு இதில் வந்துட்டு
அப்படியான ஒரு இடத்துல இது அமைஞ்சிருக்கு. அது அப்படியான நிகழ்வுகள் பிரச்சனை இல்லை. இன்றைக்கும் எங்களுக்கு ஒரு ரெண்டு ஹோலுக்கும் ஃபங்க்ஷன் நடந்தது.
ரெண்டுக்கும்
ரெண்டுக்கும் ஃபங்க்ஷன் நடந்தது.
வெளியே இருந்து பார்க்கல வந்து மண்டபமாக இருந்தாலும் உள்ளுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக மின் விளக்குகள் சரி, அதனுடைய கூரை அமைப்போ மேலக்கூடிய விஷயங்களோ மண்டபத்தினுடைய உள் அமைப்போ வந்து எல்லாரையுமே கவர்கிற விதமாகவும் ஒரு பிரம்மாண்டத்தை வெளிப்படுத்துகிற விதமாகவும் தான் அது இருக்குது. சாதாரணமாக இருக்கக்கூடிய எண்ணிக்கை விட அதிகளவானாக்கள் இந்த மண்டபத்தில் ஒரு நிகழ்வில் பங்கு பெற்ற முடியும். அதை விட வந்து தனியாக அவை சாப்பிட்றதுக்குரிய அந்த ஏற்பாடுகள் இப்படியான விஷயம் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறதுன்றது ஏனைய மண்டபங்கள்லேருந்து இந்த மண்டபம் வித்தியாசப்படுறதுக்கு சில காரணங்களாக அவர்கள் சொல்லினோம்.
சாப்பாட்டு மேசி அடிக்க அது மேலே மேலே தூக்கி சாப்பாட்டு மேசி அங்கால பொடி போட்ட பொடி இருக்கும். இல்லாட்டி எல்லாம் தூக்கி அடிச்சாச்சு.
மேலே தூக்கி
அடிக்க.
வெளியால் இதை பார்க்கல என்ன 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 பில்டிங் தெரியல எனக்கு.
ஆ
இப்போ உள்ளுக்கு வந்த இன்ட்ரா பண்ணி போட்டு அதில் பார்த்தா தங்களுக்கு போன மண்டபத்தில் ஒரு தங்களுக்கு ஒரு பிரமாணமான மண்டபமாக இருக்குதுண்டு. இப்படி ஒரு மண்டபம் இந்த அதிகமாக வீடியோக்காரர், நாதஸ்வரக்காரர் எல்லாருமே இப்படி உள்ளுக்கு வந்தோன்னா தெரியுதாவே இந்த இந்த இது இந்த மண்டபத்தின் இந்த நிகழ்வு என்னண்டு.
நானும் இதால போய்க்குள்ள ஒரு ஆளும் பார்த்துட்டு போறேன். ஆனா நான் இவ்வளோ உள்ளுக்கு இருக்குன்றது
அவன் போன கிழமையும் ஒரு ஆள் பார்த்து கொண்டு போது பில்டிங் ஒன்று கிடக்கு, என்ன ஹோலாக இருக்குது, முன்னுக்கு நார்மலாக இருக்குது, கடை இந்த போட்டு தான் கிடக்கு, ஒன்றதையும் காண இல்லை. நான் பிறகு பார்த்தா இஞ்சால திரும்பி போய்க்கல ஜிஎம்பி மண்டபம் ஒன்று இருக்குது, திருமண மண்டபம் ஒன்று. வந்து ஆள் பைக்கை விட்டு எல்லாம் நல்லபடியாக பார்த்துட்டு இப்படி நாங்கள் இப்படி ஒரு மண்டபம் இல்லை, ஒரு புக்கிங் ஆர்டர் வச்சுட்டு போகிறார்.
ம் என்ன
எங்களுக்கு 23ஆம் தேதி கேரளாவிலிருந்து ஒரு மண்டபம் இருக்குது, கேரளாவிலிருந்து ஒரு புக்கிங் வந்திருக்கு எங்களுக்கு.
ஆ இஞ்சி செய்ய சொல்லி.
இங்கே செய்கிறது ஒரு பர்த்டே பென்ஷன் செய்கிறதுக்கு வந்திருக்கிறோம்.
ஆ ஆ
இன்றைக்கு நைனாவதுல இருந்த ஆக்கள்லாம் இங்கே வந்து வெட்டிங் செய்கிறதுக்கு எங்களுக்கு கல்யாணத்துக்கு
கல்யாணத்துக்கு போக போக இன்னும்
என்ன டிஃபரன்ஸாக போய் கொண்டிருக்கும். அது
எல்லாம் வச்சுக்கிறீங்க என்ன?
தூக்கி இருக்குது. மற்றது எங்களுக்கு ரெண்டு இருக்கு, ரொம்ப ஜனங்கள் கூடாமல் வேலை வரலாம். ரெண்டு எங்களுக்கு பின்பக்கமும் ஒரு செட்டு போட்டிருக்கிறோம். அதே மாதிரி முன்னுக்கும் இருக்குது. சன நெருக்கடி இல்லாமல் வந்து வந்து போகலாம் வரலாம்.
வந்து போகலாம், அங்கே விட்டுட்டும் வரலாம். ஏன்னா ஏழாவது காலையில் மூன்றாம் மாலை வச்சுக்கிறீங்க கல்யாணத்துக்கு ஒரு இல்லாது பேசாம வந்துட்டு போகலாம்.
ஏழாத ஆக்கள் எல்லாம் மூன்றாம் மாடியானும் பிரச்சனை போகலாம். அப்படியா இருக்குது எங்களுக்கு. அப்போ இப்படியான இது ஒரு இடம் இல்லை, ஒரு இடத்த இப்போ வந்து ஒரு இடத்த தான் போட்டிருக்கிறோம். இது எங்களுக்கு ரெண்டு இருக்குது, பின்பக்கம் பாவிக்கலாம், முன்பக்கம் பாவிக்கலாம். இப்போ நாங்கள் ஆக நெருக்கடி இல்லாமல் ரெண்டு சைத்தாலையும் ஏற்றி அப்படியான வசதிகள் எங்களுக்கு செய்து கொடுத்துருக்குறோம் பாராசுல எங்களுக்கு.
அது சரிங்க, பிரச்சனை இல்லை. இப்போ காசெல்லாம் எவ்வளோ வாங்குவீங்க? நான் கல்யாணம் செய்ய பண்ணுவீங்க எனக்கு என்ன எவ்வளோ வாங்குவீங்க?
ஓ அதுக்கு என்ன நாங்கள் நீங்கள் வச்சு உங்கள்கிட்ட நாங்கள் மற்ற வேட்டை பண்ணுற கொஞ்சம் குறைச்சி பண்ணுவோம்.
என்ன காசெல்லாம் வச்சு கொண்டு பார்த்தா நீங்கள் எப்படி சொல்றீங்க?
அது அப்படி சொல்லிக்க அப்புறம் வந்தா நாங்கள் அதுக்கு ஏற்ற செஞ்சு சாப்பிடுவோம் நாங்கள்.
கல்யாண மண்டபத்தில் பார்க்க இங்கே வச்சு இங்கே மண்டபத்துல செய்யலாம் போல இருக்கு.
ஓ செய்யலாம் போல எனக்கு.
என்ன
சில பேர் அன்றைக்கு ஒரு வந்து அங்கால நாங்கள் இந்த எங்கள்கிட்ட சாப்பாட்டு செய்கிற டைனிங் டேபிள் இதை பார்த்துட்டு ஆனால் இதுக்கே எங்களுக்கு ஃபங்க்ஷன் செய்தாங்க, எங்களுக்கு இதே ஓகேயா இருக்குது.
இது என்ன நடக்குதுங்க?
இதில் வெட்டிங் மேலே நடக்கிறது, இதில் பர்த்டே ஃபங்க்ஷனுகள்.
ஆ
மற்றது நாங்கள் இப்போ வேறு மீட்டிங்கில் ஒரு வெளியாக்கள் ஒரு ஃபங்க்ஷனுகள் அப்படி அந்த பேங்கு எல்லாரும் வந்து கண்டிப்பாக நான் கூடுதலாக பர்த்டே பார்ட்டி தான் அந்த எனக்கு.
ஆ ஆ ஆ எத்தனை பேர் இங்கே இருக்கலாம் அண்ணே?
இதில் 750 பேர் இருக்கலாம். ஃபுல் இங்கேயும் 700 ஒரே சேம், ரெண்டும் ஒரே சேம்.
இங்கேயும் மணவரை மட்டுமே இதில் வச்சா சரி கல்யாணம் வேண்டாம்.
மணவரை மட்டும் இருக்குது. அது ஏன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி டிஃபரன்ஸை மாற்றிக்கொள்வோம். இது இன்றைக்கு ஒரு ரீஸ்டர் பண்ணுறதுக்கு ஒரு வந்து அதுக்காண்டி இந்த இதை போட்டு நாங்கள் இப்போ இதுலேயும் வெட்டிங் நடக்கும்னா நாங்கள் அதே மாதிரி சேமாக ரெண்டு மணவரையால் போடுவோம்.
ஆ
இப்போ முத்து மணவரையெல்லாம் இருக்குது எங்கள்கிட்ட, பழைய காலத்து முத்து மணவரையால் அதிலெல்லாம் வச்சிருக்கோம்.
மாத்திரு அந்த சொக்கட்டா மந்திரில் வர்றது இப்போ அதை விரும்புகிறாங்க என்ன?
சொக்கட்டான் பந்தலில் வர மணவரையெல்லாம் இருக்குது எங்களுக்கு. அது சில இதுகள் வந்து சில பேர் வந்து கேட்கணும் அப்படி இருக்கணும். அப்போ நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு இப்படியா இருக்கு ரெண்டு கண்டு செய்யணும் வந்து சாப்பாடு அவதியாக இருக்கும்.
இல்லை, பழைய கல்யாணம் பக்கத்து என்ன இது இப்படி இதுல எல்லாம் கல்யாணம் செய்திருக்கிறோம் அம்மா பாப்பம்மா இல்லை.
அப்படியான செயல்பாடுகள் இருக்குது.
இதுக்கும் சாப்பாடு மட்டும் தனியாக இருக்குது.
இதுக்கு துப்புரியும் இருக்குது, ரெண்டுக்கும் பிரச்சனை இருக்குது.
இதுல நிகழ்த்த பார்த்துட்டு பக்கத்துலேயே சாப்பிடலாம்.
அங்கால சாப்பிடலாம், அங்கால 150 பேர் சாப்பிடலாம். இப்போ எங்களுக்கு 300 பேர் வந்தால் நாங்கள் பின்னுக்கும் சேரை போட்டு டேபிளை போட்டு சேரை போட்டு கொடுப்போம். இப்போ இதுக்கே நீங்கள் செய்யலாம்.
ஆனா வார ஒருத்தரையும் வெளியில விடுறே இல்லை.
வெளியில் விடுறல, இதுக்கே எல்லாரையும் விட்டு தண்டுவோம்.
இல்ல எல்லாரும் பிடிச்சி நிகழ்ச்சி.
எல்லாரையும் பிடிச்சி நாங்கள் கொண்டாந்துடுவோம். இங்கே வந்த வந்து திருப்பி வெளிவிடும். ஒரு வேறு போன கிழமை ஒரு சாமத்தியோடு தேவை அவை தான் இன்றைக்கு வெட்டிங் செய்துட்டு போயினோம். என்ன வேறு மண்டபம் தாங்கள் போகலையாம இதுக்கு வர மாட்டேன். என்ன எங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. இப்போ ஒரு 12 பிள்ளைகள் வேலை செய்யணும் இங்கே. அப்போ அவை வந்து கொஞ்சம் எப்படி சொன்னால் வேலை செய்யணும். மற்ற வந்து போகிற வசதி இருக்குது அவைக்கு.
ம்.
கூட இதாண்டா பின்னால் எங்களுக்கு பின்னுக்கு ஒரு லிஃப்ட் இருக்குது, முன்னுக்கு ஒரு லிஃப்ட் இருக்குது.
ஆ
இப்போ இதில் ஒரு 15 பேர் போகலாம், அதில் ஒரு 15, ஒரே இதாக வந்து ரெண்டு பேரும் ஒரே இதாக சந்திக்கணும். அப்படியான செயல்பாடுகள் எங்கள் இதில் இருக்குது.
கன நேரம் எல்லாம் கடை தேவையில்லை. பிந்தி முந்தி இனி வாகனம் இல்லை, உங்களை வாகனத்துக்குள்ள
வாகனமும் விடலாம். பின்னுக்கு எங்களுக்கு சரியான பார்க்கிங் இடம் இருக்குது. ரெண்டு ஃபங்க்ஷன் செய்தாலும் வாகனம் பெறக்கூடிய வசதி எங்களுக்கு இருக்குது.
சாப்பாடு தான் முக்கியம். என்ன
சாப்பாடு தான் முக்கியம். சாப்பாடு இன்றைக்கு வந்தால் சாப்பிட்டு எல்லாரும் வந்து கும்பிட்டு போயிருந்தோம் தம்பி. சாப்பாடுக்கான தான் இந்த மண்டபம் நாங்கள் வரோம்னு வந்து
அது உங்களுக்கு சாப்பாடு இல்லையா?
எங்களுக்கு தெரியல சாப்பாடு ஓடுற வச்சுட்டோம்டா. நான் ஒரு பிளேட் பே பண்ணாங்க. பிளேட் வச்சு முடிஞ்ச ஒரு 10 பிளேட்டுன்னா நாங்கள் அதற்கு பே பண்ண மாட்டோம். அந்த அதோடய அப்படியே நாங்கள் விடுவோம்.
சில இடத்துல அதுக்கெல்லாம்
சில இடத்துக்கு ஒரு பிளேட் வச்சாலே காசு சில இடத்த நாங்கள் அப்படி செய்கிறதில்ல. 10 பிளேட் வச்சாலும் அதை அதோட சேம் பண்ணி விடுவோம். மற்ற ஏசி 2 மணி நேரம் இதுக்கும் ஃப்ரீ. ஃபுல்லாக ஏசி போட்டுவிடுவோம். சில பேர் ஒரு ஏசியை போட்டுட்டு 2 ஏசியை நிப்பாட்டினா அவங்க நாங்கள் முடியல. நாங்கள் 4 ஏசினா 4 ஏசியும் ஃபுல்லாக போட்டு 2 மணி நேரம் வெட்டிங்கார் வர முதலே வேண்டிய முகூர்த்தம் வந்து 11 மணினா நாங்கள் 9:30 10 மணிக்கே இந்த ஏசியை ஆன் பண்ணிடுவோம். ஆன் பண்ணால் 2 மணி நேரம் நாங்கள் ஃப்ரீயாக விடுவோம். வாங்கி விட்டால் அப்புறம் திரும்பி வரதான் அந்த பேமெண்ட் மாதிரி செய்வோம்.
குழு குழு என்ற இடத்துல தான் கல்யாணம் நடத்த விடுவீங்க நூறடியா மாதிரி.
குழு ஓ அடுத்த மணி இருக்கு இல்லையா?
முதல் மண்டபத்தில் சொன்ன மாதிரி தான் ரெண்டாவது இந்த மண்டபத்திலையும் இந்த மீன் விளக்குகள் சரி, கூரை அமைப்பு சரி, அதோட போட்டி படைக்கல வந்து இது கொஞ்சம் இன்னும் நல்ல வடிவாகவே இருக்குது. அதனுடைய அமைப்பு பணிகள் எல்லாமே மிக நேர்த்தியாக இங்கே செய்து வச்சிருக்கிறோம். தனியாக மண்டபம் மாத்திரமல்ல, அதோட சேர்ந்து பல்வேறுபட்ட பொருட்களை நீங்கள் கீழே வந்தால் வாங்கக்கூடிய அன்பளிப்பு பொருட்கள் இருந்து ஏனைய விதமான சகல விதமான பொருட்களும் இருக்குது. இப்போ சின்ன சின்ன அன்பளிப்பு பொருட்களோ ஏனைய விஷயங்களோ ஒட்டு மொத்தமாக நீங்கள் இங்கே வந்து வாங்கலாம். சின்ன பிள்ளைக்குரிய புத்தக பைகள்லேருந்து பரிசு பொருட்கள்லேருந்து தனித்தனியாக சொல்கிறேன்னு சொன்னாலே ஒரு என்ன சொல்கிறது, இப்படியான கடைக்கு போனால் என்ன வாங்கலாமோ அவ்வளவும் வந்து இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கான அந்த உடுப்புல இருந்து எல்லா விதமான பொருட்களும் ஒவ்வொரு இடத்துல அடுக்கி வச்சுக்கணும். அந்த பக்கமாக சப்பாத்துகள் ஆண்கள் பெண்கள் சின்ன பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் வந்து பயன்படுத்தக்கூடியது தொகையாகவும் வந்து நீங்கள் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். ஏன்டா எல்லாத்தையும் பார்க்கவே தெரியுது, இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டிட தொகுதிக்குள்ளே வெவ்வேறுபட்ட பொருட்கள் இல்லை ஒரே மாதிரி பொருட்கள் நிறைய அவ்வளோ இருக்குது.
பரிசு பொருட்கள் அல்லது இந்த கைப்பை, பாடசாலை பை, இப்படியான விஷயங்கள் முழுக்க கிடக்குது. ஒரு வீட்டுக்கு அன்றாட பாவனைக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் தேவையோ அவை எல்லாத்தையுமே இங்கே வாங்கலாம். கரடிக்குட்டி, எத்தனை பேருக்கு கரடிக்குட்டி ஆசை? நான் பெரிய பெரிய ஆக்கள்லாம் இருக்கணும். அன்பளிப்பு பொருட்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி சகல பொருட்கள் ஒரு வீட்டு தேவைக்கு என்னென்ன வாங்கணும். இந்த குத்து விளக்கு கணவர் காத்திருக்கணும். இது வந்து பிப்ரவரி மாதம். இதுக்கெல்லாம் ஒரு நாள் இருக்குது. ரோசாப்புக்குரிய நாள், கரடி குட்டி கொடுக்குற நாள். அந்த நாளுகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து இதை வாங்கி கொடுக்கலாம். இங்கே இருக்கிற பரிசு பொருட்களை உங்களோட காதலிப்பவர்களை கொடுத்துட்டு மேலே உங்களுடைய திருமணத்தை திருமண மண்டபத்தில் செய்து கொள்ளலாம். குபேரன் இவர் வாங்கி வச்சா நிறைய காசு வரும் அல்லது செல்வம் செழிக்கும் என்ற நம்பிக்கையெல்லாம் நிறைய பேர் இருக்குது. குபேரன், அதே மாதிரி லக்ஷ்மி, விதவிதமான வடிவங்களில் ஒரேடியாகவே நிறைய தேவைன்னு சொன்னால் கூட எடுக்கலாம். இது அடிக்கடி பார்க்க வந்து கணக்க தொகையில் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்காக தேவைப்படக்கூடிய நிறைய விளையாட்டு சாமான் இது போன்றதெல்லாம் வந்து கணவர் ஆசைப்பட்டு விளையாடிக்கணும். அது எத்தனை தேவை? இல்லை நீங்கள் யாருக்கும் பரிசு கொடுக்க போகிறீங்களா? 20-25 பேர் ஒரேடியாக இருக்கணுமா? அத்தனை பேருக்கும் தேவையானது எல்லாமே வந்து நீங்கள் எதை தெரிவு செய்து கொடுக்கணும் அதில் வந்து அவை கொடுப்பினோம். மின்சார தடை காரணமாக எல்லா இடமும் இருளில் மூழ்கி இருக்க இங்கே மட்டும் மின் விளக்கில் அரைஞ்சு கொண்டு இருக்குது. நீங்கள் பயப்படவே தேவையில்லை. உங்களோட நிகழ்வு செய்கிறதுக்கு மின்சாரம் நிற்குமா, அது நிற்குமா, இது நிற்குமான்ட்டு ஒன்றுமே பிரச்சனைப்பட யோசிக்க தேவையில்லை. இங்கே வந்து எப்பயுமே மின்சாரம் இருக்கும்.